அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இன்றைய செய்திகள் கொஞ்சம் சிறப்பு செய்திகளாக இருக்கும், கொஞ்சம் நல்லாவும் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா சம்பவம் எல்லாமே சுற்றி வளைச்சி நல்லா தாங்க இருக்குது, சிறப்பாக இருக்குது. அதை இன்றைக்கி அருமையாக தொகுத்து வழங்கலான்ற ஒரு ஃபுல் பிளானில் இருக்கேன் நான். ரொமானியா தேர்தலில் ஆரம்பித்து அப்படியே ட்ரம்ப்போட டேரிஃப் விதியில் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அடுத்தடுத்த சம்பவங்கள்லாம் உங்களை அப்படியே மிரள வைக்க போகிறது. குறிப்பாக ஜெலன்ஸ்கி கொடுத்த அறிவிப்பெல்லாம் வந்து இன்னும் வேறு மாதிரியான சம்பவமாக இருக்கிறது. ஃபைனலாக இலங்கையில் முடிக்கலாம். ஏன்னா இலங்கையில் ஃப்ளட்டு, பெரிய அளவுக்கான வெள்ள பாதிப்பு, நிறைய பதிவுகள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாகவும் பார்க்கலாம் நம்ம. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். மொதல் சம்பவம் நம்ம ரொமானியா கிட்ட போயிடலாம். ஏன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது அந்த தகவல் தான். ரொமானியானுடைய தேர்தல் இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நடந்துச்சுன்னு சொல்லி நவம்பர் 24ஆம் தேதி. ரொமானியா எங்கே இருக்குது? மால்டோவா கீழே, உக்ரைனுக்கு இந்த பக்கம், பல்கேரியா, இந்த கருங்கடல் பகுதியில் ஒரு முக்கிய பகுதி ஆக்கிரமிக்கிறது ரொமானியா தான். ரொமானியா தான் சமீப காலமாக உக்ரைன் பக்கத்தில் ட்ரோன் விழுந்து தாக்கல் நடத்தும் போது அப்படியே இப்படி ஃப்ளைட்டில் வந்து நின்று விர்ற விர்றன்னு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ட்ரோன் இந்த பக்கம் கிராஸ் ஆச்சுன்னா சுட்டு தள்ளிடுவேன். நேட்டோ நாடுகள்கிட்ட ஒரு உத்தரவு கேட்பாங்க, ஐயா உத்தரவு கொடுங்க, நாங்கள் உள்ளே நுழைஞ்சு தாக்கல் நடத்த போகிறோம், ரஷ்யா எங்களை சீண்டிட்டாங்க, அந்த இறகு வந்து நம்ம பகுதியில் விழுந்துருச்சு, என் கைகளையும் என் விலங்குகளையும் அவுத்து விடுங்கள், நாங்கள் ஒரு கை பார்த்து விடுகிறோம் என்ற அளவுக்குலாம் வந்து ரொமானியா பெருசாக டைலாக்கெல்லாம் விடுவாங்க. அதெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க நீங்கள். ஏன்னா இப்போ ரொம்ப முக்கியம் இப்போ பார்க்க போகிற செய்தி. அந்த அளவுக்கு ரொம்ப வெறிபிடித்த வேங்கையாக இருக்கக்கூடிய ரொமானியாவுக்கு சமீபத்தில் கூட உங்களுக்கு ஃபைட்டர் ஜெட் F-35லேருந்து உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அண்ணன் எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு பெரிய அண்ணன் கூட ஒரு பிரத்யோக ஒப்புதெல்லாம் கொடுத்தாரு. ஆனால் இந்த நவம்பர் 24ஆம் தேதி நடந்த தேர்தல் வந்து ரொமானியானுடைய வாழ்க்கையே புரட்டி போட்டு விட்டது. அது என்னப்பா ரொமானியாவுடைய வாழ்க்கை அப்படின்னா, ரொமானியானுடைய அந்த என்ன சொல்கிறது, ரஷ்யாவை எதிர்க்கின்ற மனநிலை இருக்கு இல்லையா, இந்த ஜியோ ரகசு அப்படின்றவர் தான் இப்போ புதுசாக அடுத்த அதிபராக வரப்போகிறார். 22% வந்து 22.9% ஓட்டெடுப்பில் ஜெயிச்சிருக்கிறார். ரொம்ப டாப் பொசிஷனில் இருக்கிறார். ஆளுகின்ற தற்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய பிரசிடென்ட் கேண்டிடேட் வந்து கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கீழே, 18%க்கு கீழேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மீதியெல்லாம் வந்து ரொம்ப கம்மி. இப்போ அதனால் ரொமானிய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா விசாரணையில் இறங்கிட்டாங்க. என்ன விசாரணை அப்படின்னா, அதுக்கு முன்னாடியே இந்த ரகசிய ஓட்டெடுப்பு, இந்த உளவுத்துறையெல்லாம் போய் விசாரணை பண்ணல. அப்படி உளவுத்துறையெல்லாம் விசாரணை பண்ணும்போது இந்த ஜியோ ரகசு வந்து 10% கூட தாண்ட மாட்டார், தைரியமாக இருங்க தெய்வமே அப்படின்னு ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டாங்க. அவங்களும் நம்பிக்கையாக இருந்துட்டாங்க. ஏன்னா அந்த ஜியோ ரகசு அவர்களுடைய ஸ்பீச் என்ன தெரியுமா, ஐரோப்பா நம்மளை வந்து குழியில் தள்ளுது. ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாடு இருக்கிறதுனால நம்ம நாடு பொருளாதார சிக்கல் இருக்கிறது. நீங்கள் தினந்தோறும் அனுபவிக்கிற வேதனைக்கான காரணம் என்ன? நீங்கள் பயன்படுத்துகிற கேஸ் அண்ட் ஆயில் அத்தனை விலையேற்றத்திற்கு மிக முக்கிய காரணமே ரஷ்யாவுக்கு எதிராக எடுக்கப்படுகிற நிலைப்பாடு. நான் வந்தேன் அப்படின்னா ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் தள்ளி வச்சுட்டு நான் நேராக எங்கே போயிடுவேன்? ரஷ்யா கிட்ட போய் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்திக்குவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு பாருங்கள், எல்லா சலுகை விலையில் நான் உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன், கவலைப்படாத நண்பர்களே. அதுதான் அவருடைய மிகப்பெரிய ஒரு ஸ்பீச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவர் ஜெயிச்சுட்டா என்ன ஆகும் நீங்களே அப்படியே கற்பனையில் நினச்சி பாருங்கள். ஏன்னா அவர் வந்து நேட்டோனுடைய எதிர்ப்பாளர், ரொம்ப ரொம்ப முக்கியம். நேட்டோனாவே ஆகவே ஆகாது அவருக்கு. வெளியே போங்க, you get out rascal அப்படின்ற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு தைரியமான ஆள். ஆனால் அவர் ஜெயிக்கவே மாட்டார் தெய்வமே, நீங்கள் தைரியமாக இருங்க, 10% கூட ஓட்டு மாட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பாருங்க, எலெக்ஷன் ஜெயிச்சுட்டார். இப்போ அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, அந்த டிக்டாக்னுடைய சிஇஓவுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருக்காங்க, வாப்பா விசாரணையில் வந்து கலந்துக்கோ அப்படின்றாங்க. என்னப்பா இங்கே ஜெயிச்சதுக்கும் அங்கே டிக்டாக் சிஇஓவுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, இவர் வந்து ஒரு 3.6 மில்லியன் சப்ஸ்கிரைபருக்கு மேலே வச்சுருக்கிறார். 3.6 மில்லியன் சப்ஸ்கிரைபர்னால் அதில் 2,60,000 ஃபாலோவர்ஸுக்கு மேலே வச்சுருக்கிறாராம். அந்த 2,60,000 ஃபாலோவர்ஸ் வந்து ஒரு போகிற ஒவ்வொரு பதிவும் அதிகபட்சமாக 3.6 மில்லியன் மேலே லைக்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி ரஷ்யாவை ஆதரவாக பேசும்போது, உக்ரைனை எதிர்த்து பேசும்போது அப்படி லைக் வந்து அள்ளி குவிச்சிருக்கான். அதனால் யங்ஸ்டர்ஸை வந்து மடைமாற்றம் செய்திருக்கிறார். யங்ஸ்டர்ஸை ஈஸியாக தனது வலைக்குள் விழுந்திருக்கிறார், விழ வைத்திருக்கிறார். இதன் அடிப்படையில் அவர் ஜெயித்திருக்கிறார் அப்படின்ற ஒரு சந்தேகம் அங்கே இருக்கக்கூடிய வந்துடுச்சு. அதனால டிக்டாக்னுடைய சிஇஓவுக்கு யூரோப்பினுடைய பார்லிமெண்ட் இருக்குல்ல, வாங்க வந்து நீங்கள் விளக்கம் கொடுத்துட்டு போங்க, உங்களால் எங்கள் ஐரோப்பாவே வந்து தட்டி தடுமாறி இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ஹங்கேரி இருக்குல்ல, ஹங்கேரியில் விக்டர் ஓர்பன் அவர்கள் ஃபார் ரைட் விங்கு தடுமாறிட்டு இருக்காங்க. ஸ்லோவோக்கியாவில் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் தடுமாறிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே பிரச்சனை இல்லை. இத்தாலியில் ஜார்ஜியா மெலோனி அவர்கள் இந்த மாதிரி வெறி பிடித்த வேங்கையாக தான் இருந்தாங்க. இப்போ அவங்க பக்கம் சேர்ந்துக்கிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்கள கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ போதாத குறைக்கு ரோமானியாவும் வந்து சேர்ந்துக்குச்சுன்னா சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப தடுமாறிடுவாங்க. ஜெர்மனியில் கொஞ்சம் தட்டு தடுமாறி இருக்காங்க. அடுத்தது இப்போ ஜெர்மனி அடுத்து இப்போ வரப்போகிற எலெக்ஷனில் AFD வரப்போகுது, அங்கேயும் பெரிய பிரச்சனையாக போகுது. ஃப்ரான்ஸில் வந்து ஆல்ரெடி பெரிய தடுமாற்றல் இருக்காங்க. அதனால் இப்போ ரோமானியா ரொம்ப தடுமாறுது. இதில் பாருங்கள், ஒரு மிகப்பெரிய ஒரு பியூட்டி என்னென்னா, இதை வந்து முன்கூட்டியே சப்போஸ் உளவு தகவல் ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா ரோமானியாவுக்கு, இல்லை இல்லை அங்கே ஜெயிச்சிடுவாங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணிடுவாங்க, பேன் பண்ணி அந்த கட்சியை தடை விதித்து சிறை தண்டனை போட்டு இவங்க ஈஸியாக ஜெயிச்சுட்டுப்பாங்க. அவர் சிம்பிளாக நினச்சதுனால திடீர்னு இப்போ வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ பிரான்ஸ் அவர்கள் எதிர்கட்சியாக்குறாங்க, முடிச்சிட்டாங்க கதையை, ஆல்மோஸ்ட் உள்ளே அனுப்புறது ரெடி ஆகிட்டாங்க. ஜெர்மனியும் அதே மாதிரி ஒரு சூழ்நிலை தான். அதாவது உலகத்தில் ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிற அமெரிக்காவும் ஐரோப்பாவும் மட்டும்தான் இந்த மாதிரி தில்லுமுள்ளு வேலைகள்லாம் நிறைய செய்வாங்க. ஆனால் அவங்க வந்து மற்ற நாடுகளுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, ஜனநாயகம் மலர வேண்டும், ஜனநாயகம் இருக்க வேண்டும், எந்த நாட்டில் ஜனநாயகம் இல்லையோ அந்த நாட்டின் மீது நாங்கள் பொருளாதார தடை போடுவோம். இவ்வளோ ஏன் சீனா உய்குரின மக்களை கஷ்டப்படுத்தி வேலை வாங்குறாங்க, அதுக்காகவே அவங்க பொருளை நான் வாங்கலை தெரியுமா, அப்படின்னா நான் எவ்வளோ பெரிய சாஃப்ட் கார்னர் அப்படின்லாம் பயங்கரமாக சொல்லுவாங்க. ஆனால் அவங்க நாட்டுக்குள்ளே ஏகப்பட்ட சித்து வேலை செய்வாங்க. அதெல்லாம் நம்ம கரெக்டாக ஏற்றுக்கணும். காரணம் என்னென்னா ஜனநாயகத்தை காப்பாற்ற போகிற பேர் வழிகள் அவங்க. அதனால் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன்னா வெள்ளையாகிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்கல்ல, அதன் அடிப்படையில் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இப்போ ரொமானியாவில் பெரிய கலக்கத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது வந்திருக்கிற புதிய தலைவர் இந்த ஜியோ ரகசோ அவர்கள் வேற ஏதாவது நடவடிக்கைகள் இறங்கிட்டா திடீர்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ உக்ரைனும் கூட சண்டை போட்டி ஆகணும் ஒரே வெறிபிடித்த வேங்கையாக இருக்கிறாங்க. என்ன நடக்க போதோ தெரியல. அந்த நிகழ்வு அப்படியே கொஞ்சம் தள்ளி வச்சு கொஞ்சம் அப்புறம் பேசலாம் நம்ம. அதை விட அடுத்தடுத்த நிகழ்வுகள் கொஞ்சம் நல்லா சுவாரஸ்யமாக இருக்குது. காரணம் என்னென்னா, இந்த ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, மெக்சிகோவுக்கும் கனடாவுக்கும் 25% வரி, சீனாவுக்கு 10% வரி, நீங்கள் வந்து நிறைய ட்ரக் எங்கள் நாட்டுக்குள்ளே கடத்துறீங்க அப்படின்னு ஒரு தகவலை சொல்லிட்டார். இதனால் என்ன ஆச்சுன்னா, மெக்சிகோனுடைய ஷென்பம் அவர்கள், அவங்க தான் பிரசிடென்ட் ஆகுறாங்க. ஷென்பம் அவர்கள் வந்து அதெல்லாம் பழைய காலம், நீங்கள் வந்து வரி போட்டுருவங்க அப்படின்னா அப்படியே எசமான் சொல்லுங்கள் எசமான், நாங்கள் பயப்படுறதுலாம் அந்த காலம், அதே வரி எங்களுக்கும் போட தெரியும், நாங்களும் உங்கள் நாட்டு பொருள் மீது வரி விதித்தோம் அப்படின்னா நீங்கள் எங்கள் நாட்டுக்கு சேல்ஸ் பண்ண முடியாமல் போயிடும், சும்மா அந்த கதை விடுற வேலைலாம் வச்சுக்காதீங்க, நாங்களும் அதே நிலைமையில் இருந்தாங்கன்னா நாங்களும் இம்போஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். தடுக்கிற ஆக்கப்பூர்வமாக தடுக்கிற வழியை பாருங்கள், தடுக்கிறதுக்கான உதவிகள் என்ன பண்ண முடியும்னு பாருங்கள், இணைந்து என்ன நடவடிக்கைகள் எடுக்க முடியும் அதை சொல்லுங்கள், டைலாக் சொல்லுங்கள். அதை விட்டுட்டு சும்மா மிரட்டுறதுக்கெல்லாம் பழைய 4 வருஷம் முன்னாடி ட்ரம்பாக இருக்கீங்களா மேன், அங்கே போ மேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா மெக்சிகோ தரப்பில். கனடா தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நோ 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 நோ, இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம், கொஞ்சம் நாங்கள் ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுறோம், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க, நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறோம், அதனால் அப்படி சொல்ல மாட்டாங்க. நாங்கள் கண்டிப்பாக இந்த மூமெண்ட்டை உற்று நோக்கிட்டு இருக்கிறோம், கூடிய விரைவில் நாங்கள் சேர்ந்து அறிக்கை கொடுப்போன்ற அளவுக்குலாம் ஒரு நம்பிக்கை தெரிவித்திருக்கிறாங்க. அதை விட மிகப்பெரிய ஒரு சம்பவம் என்னென்னா, தென்கொரியா காலையிலேருந்து கலக்கு கலக்குன்னு கலக்கி பாத்ரூமில் இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். என்ன காரணம் அப்படின்னா, இது ட்ரம்ப் அவர்கள் இருக்கிறாங்கல்ல, ட்ரம்ப் அவர்கள் வந்து வடகொரியானுடைய அதிபர் கிம் ஜாங் அன் இருக்கிறார்ல, அவர்கிட்ட பேசுவதற்கான ஆயத்த பணிகள் ஏதாவது பண்ண முடியுமா, இருக்கிற பிரச்சனையை கொஞ்சம் ஸ்மூத்னாக கொண்டு போகலான்னு இருக்கிறேன், அதனால் நேராக நான் வடகொரியா அதிபர்கிட்ட இந்த டைம் வந்து முதலே நான் பேசலான் இருக்கேன்னு ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டாங்க. அந்த அதிகாரப்பூர்வமாக வந்துடுச்சு. அதனால் ஏற்கனவே வடகொரியான்னா ஆகாத தென்கொரியா திடீர்னு அங்கே ட்ரம்ப் அவர்கள் வடகொரியா கிட்ட போய் பேசுகிறாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்?
ரெண்டு விஷயத்தில் நம்ம பார்த்துக்கலாம். ட்ரம்ப்பை வந்து எப்படின்னா வியாபார ரீதியாக கான்சன்ட்ரேட் பண்ணி அதை தன் நாட்டுக்கோ இல்லை தன் நாட்டில் இருந்து அவங்க நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுல பார்ப்பாங்க. ஆனால் பைடன் நிர்வாகம் என்ன பண்ணுவாங்கன்னா மிரட்டி ஆயுதங்களை சேல்ஸ் பண்ணுறது பார்ப்பாங்க. அவங்க ஆயுதங்களை சேல்ஸ் பண்ணுவாங்க. ட்ரம்ப் நிறுவனம் வந்து ஆயுதங்களை தவிர்த்து மற்றதை சேல்ஸ் பண்ணுவாங்க. ஆயுத நிறுவனங்கள்லாம் வந்து பைடன் நிறுவனங்களுக்கு பெரிய அளவுக்கான நிதி உதவியெல்லாம் கொடுத்ததுனால தான் வளர்த்துறாங்க. அதனால தான் அந்த வார் வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது பைடன் நிர்வாகத்திற்கு. இப்போ நம்ம பாகிஸ்தான்கிட்ட போயிட்டு அப்படியே நம்ம உக்ரைன்கிட்ட போயிடலாம். பாகிஸ்தான் கலவர பூமி ஆகிட்டு இருக்கு. குறிப்பாக இம்ரான் கான் அவர்களுடைய கைது நடவடிக்கை அக்செப்ட் பண்ணல. மக்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை இஸ்லாமாபாத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. நம்ம நேற்று அதை கட்ட சொல்லியிருந்தோம். இன்று வந்து கடுமையான ரப்பர் குண்டுகள் வீசப்படுகிறது, கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்படுகிறது, கண்ணில் தென்படுகிற வாகனங்கள் தீயரித்து எரிக்கப்படுகிறது, பதிலுக்கு அவங்க கல்லடிக்கப்படுகிறது, பதிலுக்கு இவங்களும் கல்லடித்திருக்கிறார்கள். பெரிய அளவுக்கான ஒரு கலவர பூமியாயிடுச்சு. தொடர்ந்து இது வரைக்கும் 6 போலீஸ் தரப்பில் 6 பேர் இறந்து போயிட்டாங்க. பொதுமக்கள் எவ்வளோ பேர் இறந்து போனாங்க தெரியல. அவங்க விடாபடியாகிறாங்க. எங்களுக்கு இம்ரான் கான் அவர்களையும் அவங்க ஒய்ஃபையும் நீங்கள் விடுதலை பண்ணுங்கள், அவங்க 2 பேரும் ஒன்றா சேர்த்து வைங்க, என்ன அது? இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு அரசியலை நாங்கள் பார்த்ததே இல்லை. போலியான பொய் புரோட்டக்கலான குற்றச்சாட்டுகளை வைத்து அவர்களை கைது செய்திருக்கிறீர்களே, இதை எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இம்ரான் கான் ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தியே தீர்வுன்ட்டாங்க. இவங்களும் டிக்டாக் பேன் பண்ணிட்டாங்க, எக்ஸ் தளத்தை பேன் பண்ணிட்டாங்க, வாட்ஸ்அப் பேன் பண்ணிட்டாங்க. இப்போ பாகிஸ்தானில் VPN பெரிய அளவு உதவி செய்கிறது சீனா தான். சீனா வந்து தனது சீனானுடைய இப்போ கூகுள் மாதிரி அவங்களும் வச்சுருக்காங்க. அதை தான் பெரிய அளவுக்கு இப்போ இங்கே பண்ணிட்டு டிஸ்இன்ஃபர்மேஷன்லாம் தடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் மக்கள் பாருங்கள் தடுக்க முடியாது. ஏன்னா அவங்க பாகிஸ்தானுடைய பிரதமரே வேற ஒரு VPNல போயிட்டு எக்ஸ் தளத்தில் குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப்புக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார். அப்போ உங்களாலே முடியுதுன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து எக்ஸ் தளத்தில் அப்லோட் பண்ணாமல் விட்டுருவாங்களா என்ன? அதனால் அவங்களும் தொடர்ந்து வீடியோக்கள் அங்கேருந்து வந்தவொன்னு தான் இருக்கிறது. பாகிஸ்தான் ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. பெலாரஸுடைய தலைவர் லூகாசென்ஸ்கோ வேறு அங்கே போனார் இல்லையா பாகிஸ்தானில், அவருமே கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டார். என்னப்பா நினச்சிட்டு இருக்கீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு அவரும் தனது கருத்தை வந்து கொஞ்சம் கடும் கண்ணத்தை தெரிவிச்சிருக்கிறார் அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் போராட்டக்காரர்களுக்கு. இதை நாங்களால் ஏற்றுக்க முடியாதுன்றாங்க. என்ன போட்டுருவாங்க, ரெண்டு அணுகுண்டு ஏதாவது போட்டுருவாங்களா? ஏன்னா அவர் கையில் வேறு ரெண்டு அணுகுண்டு வச்சிருக்கிறார் பெலாரஸுடைய தலைவர் வேறு, அதை சொல்லி மிரட்ட போறாரா என்னன்னு தெரியல. பாகிஸ்தான் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வராமல் தடுமாறி கொண்டிருக்கிறது அப்படின்றது நம்ம சொல்ல முடியும். நம்ம இப்போ நம்ம நேராக உக்ரைன்கிட்ட போயிடலாம். உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய பத்திரிகைகள் இந்த கியூ இண்டிபெண்டன்ட் பத்திரிகை வந்து இந்த குப்பியன்ஸ் பகுதியில் ரஷ்யா படையை துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டு முன்னேறி போயிட்டே இருக்கிறோம் நாங்கள் பாட்டுக்கு அப்படின்னு நடந்து போயிட்டே இருக்கிறோம். ஒருத்தர் கூட இல்லை. பயந்து ஓட்டம் பிடிச்சவங்க ஓட்டம் பிடிச்சவங்களே திரும்பி பார்த்தா கூட, எட்டி பார்த்தா கூட திரும்பி பார்க்கல, பின்னங்கால் பிடர் அடிக்க ரஷ்யாவுக்குள்ளே போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல.
பதிலுக்கு பிபிசி நார்மலாகவே அவங்க யாரோட நிலைப்பாடு நல்லாவே தெரியும். வழக்கமாக அவங்களும் பிபிசியினுடைய செய்தியும் யூகே இன்டெலிஜென்னுடைய தகவலும் பெரிய வித்தியாசம்லாம் இருக்காது, எல்லாம் ஒன்று தான். அந்த அளவுக்கு பயங்கரமான பலி கில்லாடிகள் இவங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, சமீப காலமாக உக்ரைனுடைய ஃப்ரண்ட் ஃபோர்ஸஸ் இருக்குல்ல, எல்லாமே வந்து பயங்கரமாக கொலாப்ஸ் ஆகிடுச்சு, அவங்களால வந்து ஆக்சலரேட் பண்ணவே முடியல, தொடர்ந்து இழந்துட்டே தான் வராங்க, இது வந்து ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய செயலாக இருக்கிறது அப்படின்ற ஒரு கதையை கொடுக்குறாங்க. அப்போ இவங்க சொல்கிறது உண்மையா இல்லை உக்ரைன் சொல்கிறது உண்மையா அப்படின்றது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் சாதாரண கிடையாது. ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, மறுபடியும் ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க வெஸ்டர்ன் நாடுகளுக்கு, அணு ஆயுதம் கொடுக்குற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரிஸ்க் ஆகிடும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. நாங்கள் காலைல கூட ஒரு ஃபேக் நியூஸ் ஒன்று பரவிச்சிங்க, உக்ரைனுக்குள்ளே ஃபுல்லாக லீஃப் வந்து கொடுத்துட்ருக்காங்க, அதாவது பிரிண்ட் அவுட் ஷீட் வந்து கொடுத்துட்ருக்காங்க, உக்ரைன் விட்டு வெளியே இல்லைனா வந்து பங்கர் கடியில் போயிருங்கன்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. பட் ஆனால் அந்த தகவலோட சாராம்சம் பெருசாக இல்லை, அது ஃபேக் நியூஸ் தான். இருந்தாலும் அணு ஆயுதங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் அணு ஆயுதங்கள் போட தயாராக இருக்கும்னு ஒரு மிரட்டல் விடும்போது நேட்டோ நாடுகள்லாம் வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. மேற்கொண்டு 5500 கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய மீடியம் ரேஞ்ச் மிசைல்ஸை கொடுத்து விடுங்கள் அப்படின்ற ஒரு உத்தரவு கொடுத்துட்டாங்க. ஜெலன்ஸ்கி போதும் ஆண்டவா போதும், நான் கும்பிட்ட தெய்வம் நம்மளை கைவிடலை அப்படின்னு உடனே அவங்க ஒரு இமேஜினரி விஷயம்னா வெளியிட்டு ATACMS, Storm Shadow, Scalp EG, Taurus இது எல்லாம் நாங்கள் எங்கெங்கே இலக்குகளை அடிக்க போகிறோம், நீ ரஷ்யாவும் முடைக்க போகிறோம், ஒடுக்க போகிறோம், முடிஞ்சது அவங்க கதை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பெரிய ஒரு <laughs> லிஸ்ட்டே போட்டு வச்சுருக்காங்க. இனிதான் ரஷ்யாவை இருக்கிறது ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கியூ போஸ்டில் ரொம்ப முக்கியங்க அந்த வார்த்தை, ரொம்ப முக்கியம். என்ன போட்டிருக்கான்னு பாருங்கள். நாங்கள் regular striking key military target in Russia with western missiles, ரொம்ப முக்கியம், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட ஸ்கெட்ச் இருந்ததுன்னா எடுத்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, ஒன்று செல்லுன்னு கூட பார்க்காதீங்க, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. வெஸ்டர்ன் மிசைல்ஸ் யாரோட missiles? Ukraine load up more Britain Storm Shadow. எப்படியே பிரிட்டன் கொடுத்த ஸ்ட்ரோம் ஷேடோ மூலிமா தாக்கல் நடத்திட்டு இருக்கிறோம். ரஷ்யாவுக்கு என்ன சொல்ல வராங்க? ரஷ்யா வந்து புரிஞ்சுக்கணும், நாங்கள் அவங்க கொடுத்த மிசைல்ஸ் மூலிமா தான் அதுவும் உங்கள் மிலிட்டரி டார்கெட்டே நாங்கள் தாக்கல் நடத்துகிறோம், முடிஞ்சால் நீங்கள் அவங்கள அடிச்சுக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், இதுக்கு மேலே நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா என்ன தெய்வமே சொல்லுங்கள் சொல்லுங்கள் தெய்வமே. இந்த வடிவேலு ஒரு படத்தில் அவர் உட்காந்துருக்கும் போது பக்கத்தில் போய் குசு குசுன்னு தெய்வமே நான் என்ன சொன்னாலும் நீங்கள் அமைதியாக இருக்கணும், திடீர்னு அவங்க கிடக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திடீர்னு காதுக்குள்ளே போயிட்டு குசு குசுன்னு பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ உக்ரைனோட நிலைமை. பாருங்க தெய்வமே பாருங்க, என்ன மாதிரியான மிசைல்ஸ் எல்லாம் கொடுத்து நாங்கள் உங்கள் மிலிட்ரி டார்கெட்டே அடிச்சிட்டு இருக்கோம், இன்னுமே நீங்கள் மிரட்டிகிட்டே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? ஏதாவது ஒன்று போடுங்க, உலக யுத்தத்தை தொடங்குங்க அப்படின்னு மறுபடியும் உக்ரைன் தரப்புல ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க. ஆனால் ஜெலன்ஸ்கிக்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு பகீர் தகவலை கொடுத்துட்டாங்க. அதாவது சோசியல் மானிட்டர் சென்டர்னு ஒரு அமைப்பு மாதிரி இருக்கு இங்கே உக்ரைனுக்குள்ளார ஒரு கருத்து கணிப்பு நடத்திருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் தேர்தல் நடந்தால் யார் ஜெயிப்பாங்க, அதிபர் தேர்தலில் அப்படின்னோடனே ஜுலாஜின் இருக்கிறார் இல்லையா, ஏற்கனவே இராணுவ அமைச்சராக வந்து இப்போ தூக்கி அவரை யூகேவுடைய அம்பாசிடராக போட்டார் ஜெலன்ஸ்கி. அவர் தான் வந்து 42% ஓட்டெடுப்பு முன்னிலையில் அதிகமாகிறாரு. விளாடிமிர் ஜெலன்ஸ்கி எவ்வளோ இருக்கிறாருன்னா அவர் 22% தான். புட்டனோ அவர்கள் வந்து 18% தாங்கிறாங்க. இதை பார்த்து கேள்விப்பட்ட ஜெலன்ஸ்கி டென்ஷன் ஆயிடுவார். மேபி வெளியிட்ட நிறுவனத்தை போய் அடித்து உடச்சி தீ வலிச்சு கொளுத்த போகிறாங்களா என்னன்னு தெரியல. அங்கே கொளுத்தி அங்கே ஏதாவது ஊழியர்கள் இருந்துட்டால் அது வேறு பெரிய பிரச்சனை. ஏன்னா இது மாதிரி நியூஸை வெளியிடக்கூடாது, உங்கள் உள்கட்சி பிரச்சனையை கிளப்புறாங்க, நீங்கள் வேறு எதுவும் நினச்சிடாதீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையில் இவங்க பாட்டுக்கு ஜெலன்ஸ்கி வந்தால் தோத்துருவார், ஜொலாஜினி தான் ஜெயிச்சிருவாருன்னு சொன்னால் அங்கே ஏற்றுப்பாங்களா என்ன ஆக போதோ தெரியல. அந்த பத்திரிகை நிறுவனத்தை இழுத்து மூடி கடைசியில் நாட்டுக்கு எதிராக துரோகம் செய்கிறாருன்னு எந்த நேரத்தில் கைது பண்ண போகிறாரு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக ஜெலன்ஸ்கிக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, மேற்கொண்டு ஒரு 24 பில்லியன், இது வந்து மில்லியன் கூட இல்லை, பில்லியன் வந்து மறுபடியும் கொடுக்கலாமா, போகிற நேரத்தில் கொஞ்சம் ஸ்பெஷல் கிஃப்ட் மாதிரி வேறு ஏதாவது கொடுக்கலாமான்றாங்க. இப்போ இவங்க தரப்பில் என்ன ஒரு அமெரிக்கா தரப்பில் ஹாப்பி அப்படின்னா ரெண்டு விதமாக செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து இஸ்ரேலுக்கு கொடுக்கறனால உக்ரைன் கொஞ்சம் கொடுக்க முடியாமல் இருந்தாங்க. அதான் நேற்று போர் நிறுத்தம் வந்துச்சு இல்லையா, அதனால் கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி விடலாமா, கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கிளப்பி விட்டுட்டு போகலாமே, இன்னும் நம்ம அந்த குண்டு வந்து விழுன்னு பார்க்குறோம் விழல. இப்போ அமெரிக்கா எதிர்பார்க்குறது என்னென்னா ஏதாவது ஒரு பெரிய குண்டு போடுவாங்கன்னு பார்த்தா மனுஷன் என்ன புட்டின் ரொம்ப அப்படி அமைதியாகவே இருக்கிறாரே அப்படின்னு இப்போ அமெரிக்காவுக்கு ஒரு டென்ஷனாக இருக்குது. அதனால சரி இன்னும் ஒரு 24 பில்லியன் கொஞ்சம் ஒதுக்கி கொடுங்க, இன்னும் கொஞ்சம் தூண்டி பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்களோ ஃபைனலாக நம்ம முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. கொஞ்சம் ரஷ்யாவும் கொஞ்சம் ப்ரெஷரில் இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய அமெரிக்காவுடைய டாலர் மதிப்பில் பாருங்கள் தொடர்ந்து ஏறிட்டே போகுது, 105.49 பக்கம் வந்துருச்சு. எவ்வளோ வெறும் 33 32 இருந்தது, இன்றைக்கி வந்து 105.49 பக்கம் வந்து தொடர்ந்து ஏறிட்டே போகுது. ரஷ்யாவுடைய பொருளாதாரம் கொஞ்சம் ஸ்டேபிள் பண்ண முடியாமல் தடுமாறிட்டு தான் இருக்காங்க. ரஷ்யா வந்து இவங்கக்கிட்ட தாலிபான்கள்கிட்ட கூட இன்றைக்கி அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. ஃபுல்லாக பொலிட்டிக்கல் செக்யூரிட்டி இஷ்யூஸு எக்கனாமிக் விஷயத்தில் எல்லாத்துலேயும் நாங்கள் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறேன்னு இருக்காங்க. அதில் எல்லாமே டாலர் அவாய்ட் பண்ணி தான் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தாலிபான்கள் எந்த அளவுக்கு அது ஃபுல் பிளெஜடாக பண்ண முடியும் அப்படின்லாம் தெரியல. தாலிபான்கள் பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக அவங்க ஆஃப்லைன் தான், ஆஃப்லைன் மோடு தான். அவங்க ஆன்லைனோ இல்லை பேங்க் டிரான்சாக்ஷனோலாம் ரொம்ப லோவாக தான் வச்சுருக்காங்க. மீதி எல்லாமே மோஸ்ட்லி அவங்க மணி பேஸ்டு தான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கான பாசிபிலிட்டிஸான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே ஈரான் பார்த்தோம்னா முழுமையாக நம்ம அவங்க டாலர் இல்லாமல் நாங்கள் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம வீடியோட ஃபைனல் பகுதி நோக்கி போயிட்டுருக்கோம். யூஎஸ் சென்ட்காம் இருக்காங்கல்ல, யூஎஸ் சென்ட்காம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக ஈரான் பேக்கடு ஃபோர்ஸஸ், சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரான் பேக்கடு ஃபோர்ஸ் மீது நாங்கள் ஒரு தாக்கல் நடத்தியிருக்கோம். அது ஈரான் அலைடு மிலிட்டன் குரூப்ஸு அவங்களுடைய வெப்பன்லாம் எங்கே வைத்திருந்தாங்கிறத கண்டுபிடிச்சி கிட்டத்தட்ட 7லிருந்து 8 இலக்குகள் மீது நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோம்னு சொல்கிறாங்க. அதே போல் இடிலிப்னு சொல்லுவாங்க. குறிப்பாக லெபனானுக்கு மேலே சிரியாவுடைய பக்கத்தில் இடிலிப், அங்கே வந்து ஆப்போசிஷன் பார்ட்டி அதிகமாக இருக்காங்க. இதை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன் நான் உங்ககிட்ட. அந்த ஆப்போசிஷன் பார்ட்டி என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு இப்போ உள்ளே நுழைஞ்சி 2-3 கிராமங்களை தனது கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வராங்க. பெரிய அளவுக்கான ஃபோர்ஸஸ் வந்து உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 70,000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து அந்த கிராமத்தை விட்டு வெளியேறாங்க. ஒரு பெரிய படைகள் முன்னேறிட்டு இருக்குன்னு இருக்காங்க. ஸோ அங்கே சிரியாவுக்குள்ளார ஒரு சிறிய சம்பவம் நம்ம நடைபெற போகுது. மேபி இப்பயோ நேற்றோ நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டே தான் இருக்கோம். இந்த இடிலிப்பில் இருக்கக்கூடிய ஆப்போசிஷன் பார்ட்டி என்ன பண்ணியிருக்காங்க, உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. இவங்க யாருக்கெல்லாம் டஃப் கொடுப்பாங்கன்னா ஈரான் பேக்கடு ஃபோர்ஸுக்கு இவங்க எதிரி. அந்த பக்கம் ரஷ்யா இருக்காங்க இல்லையா, ரஷ்யாவுக்கும் எதிரி. ஆசாத் ரீஜியன் இருக்காங்கல்ல, குறிப்பாக அங்கே சிரியாவோட கவர்மெண்ட் இருக்காங்கல்ல, அவங்களுக்குமே எனிமையாக தான் இருப்பாங்க. ஸோ பெரிய ஒரு ஃபைட் கூடிய விரைவில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கான அறிவிப்புகள்லாம் ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிச்சுங்க. இவங்க துருக்கி இருக்காங்களே, துருக்கி வந்து எங்ககிட்ட ஆல்ரெடி 6 F-35 fighter jet இருக்குது. இன்னும் நாங்கள் மேற்கொண்டு அமெரிக்காவை நம்புகிறோம், கண்டிப்பாக அவங்க எங்களுக்கான உத்தரவாதத்தை கொடுப்பாங்க, நாங்கள் இன்னும் நெகோசியேஷனில் தான் இருக்கோன்னாங்க. எப்போ தெரியுமா, ஸ்வீடன் வந்து பின்லாந்துக்கு முன்னாடியே ஸ்வீடன் இணைஞ்சாங்க. ஸ்வீடன் வந்து நேட்டோவில் இணைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு F-35 fighter jet கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தான் எர்டோகன் அவர்கள்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க. அப்போ ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க, அப்பயும் கொடுக்கல. அதுக்கப்புறம் பின்லாந்து வந்து நேட்டோவில் சேர்ந்தாங்க. அப்போ வந்து சரி ஓகே நீங்கள் பின்லாந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கல, உங்களுக்கு F-35 கொடுக்குறேன்னாங்க. அவங்க சேர்ந்தே இப்போ 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு, இன்னும் வந்து பாடு இல்லை. இன்னும் அவங்க என்ன பண்ணுறாங்க, நெகோஷியேட் பண்ணிட்டு தாங்கிற அமெரிக்கா கிட்ட நாங்கள் ஒன்று பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, பதிலுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துட்டாங்க. துருக்கி கவலைப்படாதீங்க, நீங்கள் ரஷ்யா கொடுத்த S-400 வந்து தைரியமாக அண்ணன் முன்னாடி பயன்படுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்களாம் எதுவுமே உங்களை கோச்சிக்க மாட்டோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் நம்ம 3 விஷயத்தை பார்த்துடலாம். முதல் விஷயம் பங்களாதேஷ். பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிளோடைய தலைவராக இருக்கக்கூடிய சின்மோய் கிருஷ்ணதாஸ் அவர்களை வந்து கைது பண்ணிட்டாங்க. ஏற்கனவே கைது பண்ணுறதுக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியே இஸ்கான் டெம்பிள் வந்து அங்கே இந்தியாவோட ரா ஏஜென்ட்டோட உள்ள வைத்துக்கொண்டு இங்கே ஒரு சில வேலைகளை ஈடுபட்டுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை சுமத்துனாங்க. பட் இப்போ வந்து கைது பண்ணிட்டாங்க. இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் தனது கடுமையான கண்டனம், தனது கடும் கண்டனத்தை தெரிவித்து இதை உடனடியாக நிறுத்த வேண்டும், அவரை விடுதலை செய்ய வேண்டும். அது இல்லாமல் கடந்த 2 நாட்களாக கூடிய சிறுபான்மையான இந்துக்கள் மீது தாக்கல் நடத்தப்படுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்காங்க. அதுக்கான பதிவுகள் கூட நிறைய வந்திருக்கு. ஸோ நான் அதை நிறைய வெரிஃபை பண்ண முடியல, அது எது உண்மை எது ஃபேக்குன்னு எனக்கு தெரியாதனால அந்த பதிவை நான் அப்படியே ஹோல்டு பண்ணி வைக்கிறேன். நான் ஒரு சில காரணங்களுக்காகவும் அந்த பதிவை ஹோல்டு பண்ணுறேன் நான். ஏன்னா நம்ம வெரிஃபை பண்ண முடியாது. ஏன்னா நேற்று கூட ஐநா வந்து தனது கவலையை தெரிவித்திருக்கிறாங்க. சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் வந்து 80% 90% தகவலை உண்மை எது பொய் எதுன்னு தெரியாமல் வந்த அவசரத்தில் அவங்க பாட்டு வந்து பரப்பிடுறாங்க. கடைசியில் பார்த்தா அது ஃபேக்காக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பொறுப்பெடுத்து நடந்துக்கணும்னு ஐநா வந்து அறிவுறுத்திருக்காங்க, மெயிலும் பண்ணியிருக்காங்க. அதனால் நான் கொஞ்சம் பொறுப்பாக இருக்கலான்னு இருக்கிறேன் நான். இது அது உண்மைன்னு தெரிகிற பட்சத்தில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் நான். பட் அங்கே பங்களாதேஷில் பிரச்சனை போயிட்டுருக்கு, தொடர்ந்து அங்கே சிறுபான்மை மக்களான இந்துக்கள் மீது தாக்கல் நடத்தி கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லப்பட்டதுக்கு அந்த யூனஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை அது வந்து வழக்கமான ஒரு விசாரணைக்காக அழைத்து செல்லப்படுகிறது, அதை நீங்கள் ஒரு பதற்றமாக கிரியேட் பண்ண வேண்டாம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்து நிறைவு பகுதியில் என்ன அப்படின்னா ஸ்ரீலங்கா கிட்ட வந்துடலாம். நம்ம ஸ்ரீலங்கா வந்து பெரிய அளவுக்கான பாதிப்புகளை உள்ளாக்கி இருக்கிறது. குறிப்பாக இந்த பெங்கல் புயல் வந்து 3 நாளாக சேர் போட்டு உக்காந்துருச்சு. ஸ்ரீலங்காவில் ரொம்ப பொறுமையாக அப்படியே எட்டி பார்த்துட்டு இருக்கு. மக்கள் என்ன பண்ணுறாங்க, நம்ம மழை பெய்ய பெய்ய எப்படி இருக்காங்கன்னு எட்டி பார்க்குற அளவுக்கு சேர் போட்டு உக்காந்துருச்சு. உட்காந்து வாங்க நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களான்னு கேட்குற அளவுக்கு இவ்வளோ பொறுமையான புயல் ரொம்ப காலம் ஆச்சு. இது மாதிரி வந்து அதாவது கிலோமீட்டர் மணிக்கு வந்து 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் நகர்ந்துட்டு வருது. நம்மளும் தொடர்ந்து அந்த புயலோட தாக்கம் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருக்கும்போது அதனுடைய மூவ்மெண்ட் எல்லாமே நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கோம். ஸ்ரீலங்காவில் குறிப்பாக ஜாஃப்னா அந்த பகுதியில் வந்து ரொம்ப பாதிப்பு. தொடர்ந்து 3 நாளாக வந்து காட்டு மழைன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கான மழை. ஒவ்வொரு வீடும் 6 அடியிலேருந்து 7 அடியான மழை வெள்ள பாதிப்பு. தொடர்ந்து மக்கள் வீட்டிலிருந்து பாதுகாப்பான பகுதிகளுக்கு வெளியேற்றி கொண்டே இருக்கிறார்கள். ரொம்ப ஒரு சிக்கலான பொசிஷனில் இருக்கிறது அங்கே. இன்னும் மேற்கொண்டு அடுத்த 2 நாள், இன்னைக்கு 27, 28, 29 வரைக்குமே மழைப்பொழிவு இருக்குது. அதுக்கப்புறம் தான் வடமேற்கு நோக்கி கொஞ்சம் தமிழகத்தை நோக்கி, குறிப்பாக சென்னைக்கும் பாண்டிச்சேரிக்கும் இடையில வந்து கரையை கடக்குதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மழையை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் சேர் போட்டு உட்காந்து நல்ல மழை கொடுத்துட்டு தான் அங்கேருந்து கிளம்புது. குறிப்பாக தமிழகத்தில் உள் மாவட்டங்களில் பெரிய அளவுக்கு மழை இல்லைன்னு ஏக்கத்தில் இருக்கிற சமயத்தில் இந்த ஒரு புயல் ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள் தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள். ஏன்னா நிறைய மாவட்டங்களில் போதிய அளவுக்கான மழைப்பொழிவு இல்லை. கடலோர மாவட்டங்களில் வேணால் எக்ஸஸ் மழை பெஞ்சிருக்கலாம், ஆனால் உள் மாவட்டங்கள் அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்லப்படுகிறது. ஸோ பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கறது. அதே மாதிரி அடுத்த கட்ட புயலுமே மறுபடியும் இலங்கைக்கு தான் வருது. ஸோ இலங்கை இந்த வருஷம் கொஞ்சம் ரொம்ப டேஞ்சர் மழைப்பொழிவு. அதனால் மக்களே, அங்கே இருக்கக்கூடிய மக்களை கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப சேஃபாக இருந்துக்கோங்க. ஏதாவது இருந்தது அப்படின்னா மெயில் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.